நாம எவ்வளவு சம்பளம் வாங்குறோங்கிறத விட மற்றவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவோம். அது மாதிரி தான் தமிழ் சினிமாவை கலக்கிட்டு வர்ற பிரபலமான நடிகைகள் சுமாரா ஒரு படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். அனுஷ்கா மூணு கோடி ரூபா ஒரு படத்துக்கு சம்பளமா வாங்குறாங்க. சமந்தா வாங்குற சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய். tamannaவோட சேலரி எவ்வளோன்னா ரெண்டு கோடி ரூபா. காஜல் அகர்வால் வாங்குறது ரெண்டு கோடி ரூபா. ஸ்ருதி ஹாசன் ஒரு படத்துக்கு சம்பளமா வாங்குறது ஒன்றரை கோடி ரூபா. ராகுல் பிரீத்தி சிங் வாங்குறது ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா. nayanthara எவ்வளவு வாங்குறாங்கன்னா ஒரு கோடி ரூபா. trishaவோட சம்பளம் எவ்வளவுனா ஒரு கோடி ரூபா. நம்ம ஸ்ரேயாவோட சேலரி தொண்ணூறு லட்சம் ரூபா. ஹன்சிகா எவ்வளவு வாங்குறாங்கன்னா எண்பது லட்சம் ரூபா. அஞ்சலியோட சேலரி எழுபது லட்சம் ரூபா. ரெஜினா கெசன்ட்ரா வாங்குற சம்பளம் எழுபது லட்சம் ரூபா. நித்யா மேனனோட சேலரி அறுபது லட்சம். பிரணீதா எவ்வளவு வாங்குறாங்கன்னா அறுபது லட்சம் ரூபா. நம்ம ராதிகா ஆப்டி எவ்வளவுனா ஐம்பது லட்சம் ரூபா வாங்குறாங்க. டாப்ஸியோட சேலரி ஐம்பது லட்சம். கேத்ரின் தெரசாவோட சம்பளம் நாற்பது லட்சம் ரூபா. நம்ம லட்சுமி மேனனோட சம்பளம் ஐம்பது லட்ச ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய்க்குள்ள இருக்கும். ஸ்ரீதிவ்யாவோட சேலரி முப்பது லட்சத்திலிருந்து அறுபது லட்சம் ரூபா. கீர்த்தி சுரேஷ் ஒரு படத்துக்கு சம்பளமா வாங்குறது நாற்பது லட்சத்திலிருந்து எண்பது லட்சம் வரையும். அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.